வணக்கம் நண்பர்களே, shanmugam Bharani serial சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாறனும் வீராவும் வந்து திருச்செந்தூருக்கு சாமி கும்பிடுறதுக்கு வருவாங்க. அப்போ தான் வந்து பணத்தை வந்து கையில் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே ஒரு கடையில் போய் வந்து நிறைய துணியை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனோம், அதுக்காக பணம் அப்படின்னு வந்து கொண்டு வருவாங்க. இதை வந்து சாதுரியமாட்டு வந்து கண்டுபிடிச்சிறாங்க ஒரு ரவுடி திருடன். எப்படியாவது வந்து இந்த பணத்தை இவங்ககிட்ட இருந்து அடிக்கணும் அப்படின்னு வந்து அவங்க காரில் வந்துட்டு இருக்க நேரம் அந்த காரை வந்து ஆக்சிடென்ட் ஒரு மரத்தில் வந்து மோத வச்சுறாங்க. அந்த பணத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு போயிடறாங்க. நம்ம ரூபாயை வந்து ஆட்டையை போட்டது மட்டும் இல்லை, நம்ம மாறன் அப்படியே வந்து கரிகலங்கி வந்து கிடக்குறாங்க. நம்ம வீரா அப்படி ஆடி போய் ஒருத்தங்கிட்ட உதவி கேட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு நம்ம மாறனை கொண்டு அட்மிட் ஆகிறாங்க. அப்போ தான் நம்ம கொண்டு வந்த பணத்தை காணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பணத்தை காணலை அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போ தான் அந்த ரத்தினம் போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி அவர் வந்து திருடன்கள் எல்லாம் பிடிக்கிறாங்க. திருடன் பிடிச்சதோட இந்த பாருங்க, நாங்கள் கஷ்டப்பட்டு அவங்ககிட்ட இருந்து ரூபாயை வழிமறிச்சு அடித்தோம், நீங்கள் அதில் எங்களுக்கு பங்கு கேட்குறீங்கள அப்படின்னு வந்து நம்ம ரத்தினம் அதிகாரி வந்து அந்த ரவுடிகளுக்கிட்ட வந்து அந்த பணத்தை இருந்து ஆட்டையை போட்டு தான் எடுத்துடலாம் அப்படின்னு வந்து கேட்க நேரம், சரி நான் வந்து இதை நம்ம இஷ்டப்படி வந்து செய்திடலாம், பணத்தை லாபம் அடிக்கலாம், ஆனால் நம்ம ஒன்று பண்ணணும், இந்த பணத்தை யார் எடுத்தாங்க அப்படின்னு வந்து இவங்க கேட்பாங்கல்ல, அப்போ நம்ம அந்த வீரலட்சுமி அந்த போலீஸ் அதிகாரி எஸ்ஐ அவளை மாட்டி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீராவை வந்து மாட்டி விட்டுறாங்கங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாறன் வீரா வந்து எங்கே எங்கள் பணம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் இந்த வீரலட்சுமி போலீஸ் அதிகாரி தான் இந்த பணத்தை எடுத்தாங்க அப்படின்னு வந்து வருது. வீரா கிட்ட வந்து நேராக கேட்டு அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளுக்கு தள்ளுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த விஷயம் வந்து நம்ம சண்முகத்துக்கு வந்து தெரிய வருது. நம்ம தங்கச்சி வீராவை வந்து கைது செய்திருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சு இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து நம்ம பார்க்க நேரம் எல்லாம் வந்து அந்த ரத்தினம் அதிகாரியோட வேலை தான் நம்ம தங்கச்சியை பழி வாங்கியிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிச்சி தோலை உரிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஒரு கட்டத்தில் மாறன வீராவும் உண்மை தெரிஞ்சு நம்ம வீரலட்சுமி வந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம ரத்தினம் அதிகாரி தான் எல்லா தப்புக்கும் காரணம் அப்படின்னு வந்து ரவுடிக வாயாலே வந்து உண்மையை வர வச்சு அவரை மாட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்லலாம் சண்முகம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம மாறனும் வீராவும் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாமி கும்பிட வருவாங்க. அப்போ தான் வந்து நம்ம வீரலட்சுமிக்கு பையில வந்து பணம் இருக்குது, துணி வாங்குறதுக்கு அவங்க பல்காக ஒரு அமௌண்ட்டை வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து ரவுடிகை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா ரவுடிகளை வந்து அந்த நம்ம வீரா அந்த எஸ்ஐ அவங்க வந்து தேடிக்கிட்டே வர நேரம் இந்த கோயிலில் வந்து ஒளிஞ்சிருப்பாங்க. அப்போ தான் துணி எடுக்க ரூபா வச்சிருக்க விஷயத்த இந்த ரவுடி அதில் மறைஞ்சிருந்து கேட்டுருவான். இந்த பணத்தை இவங்ககிட்ட இருந்து ஆட்டை போடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஹெல்ப் வேற ரவுடிகள்கிட்ட ஹெல்ப்பை கேட்டு இந்த கார் வந்து எங்கே நம்ம மாறன வீராவும் போயிட்டு இருக்காங்களோ அங்கே ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் வரையில் சிக்க வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிக்க வச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் மரத்தில் மோதி காரு நிற்கிது. அவங்ககிட்ட இருந்து தந்திரமாக ரவுடிக அந்த பணத்தை அடிக்கிறாங்க. நம்ம மாறன் அப்படியே வந்து கதி கலங்கி மரத்தில் முட்டி காரோட கிடக்குறாங்க. நம்ம வீரா வந்து ஹெல்ப் கேட்டு வந்து அவங்கள காப்பாற்ற ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கொண்டு வந்த பணத்தை காணலை, யார் எடுத்தா, இதை போலீஸ் கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கறது சரியான வழி அப்படின்னு வந்து அதிகாரிகள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க நம்ம வீரா. அப்போ தான் அதிகாரிக யார் நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல விசாரித்து அதுக்கு சம்மந்தப்பட்ட ரவுடிகளை வந்து கைது செய்கிறாங்க. பணத்தை எடுக்கிறாங்க. அந்த பணத்தை தான் சுருட்டிடலாம், இந்த ரவுடிகள் தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தான் எடுத்துடலாம் அப்படின்னு வந்து ரத்தின அதிகாரி வந்து பிளான் போடுறாங்க. அந்த பிளானை தகர்த்து எரியும் விதமாட்டு வந்து நம்ம shanmugam வந்து வராங்கங்க. அது அங்கே ரத்தின அதிகாரி வந்து பிளான் போட்டு இந்த விஷயத்தில் நான் உங்க கூட இருக்கேன்னு ரவுடிகள் கூட கை கோர்க்குறாங்க. ஒரு டீலிங் வைக்கிறாங்க. பணத்தை யார் எடுத்தா, அந்த வீரா எஸ்ஐ தான் எடுத்தாவனி அவிய சைடு திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா மேலே வந்து பழிய போடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மாறன் வீரா வந்து எங்கள் பணம் எங்கே போச்சு, எங்களுக்கு தாங்க அப்படின்னு வந்து அந்த அதிகாரிகள்கிட்ட கேட்க நேரம் அதை எடுத்தது அந்த வீரலட்சுமி எஸ்ஐ தான் அப்படின்னு வந்து போட்டு விடுறாங்க. இதை கேட்டதும் ஆடி போகிறாங்க. பார்க்க நல்லவங்க மாதிரி இருந்துட்டு இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. நம்மளோட பணம் நம்மளே கஷ்டப்பட்டு துணி எடுக்க கொண்டுட்டு வந்தது, இதை இவங்க எடுத்துட்டாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவங்க வீடு எங்கே இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வீடுக்கு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ரவுடியை வந்து வீரலட்சுமி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டு இந்த பேக்கை அவங்க தான் தந்து விட்டாங்க, இதை வீட்டில் வைங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வைக்கவே கொடுக்குறாங்க. அதோட அந்த பணத்தை எடுத்துட்டு அதில் வேற பொருள் வச்சு இந்த பேக்கு இங்கே இருக்குன்னா கண்டிப்பாக இதை செய்தது வந்து வேற யாரும் இல்லை, நம்ம வீரா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ப வைக்கிறாங்க. அதிகாரிக நம்ம வீரலட்சுமி எஸ்ஐ வீட்டை சோதனை போடுறாங்க. அங்கே தான் நம்ம இசைக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த ரவுடிகிட்ட இருந்து வீரா கொடுக்க சொன்னாங்கன்னே அந்த பேக்கை வந்து பார்த்தோன்னா இந்த பேக்கில் தான் நாங்கள் பணம் வச்சுருந்தோம், அப்போனா கண்டிப்பாக இந்த பணத்தை எடுத்தது இந்த வீரா எஸ்ஐ தான் அப்படின்னு வந்து நம்ப வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சண்முகத்துக்கு இந்த நியூஸ் போது நம்ம தங்கச்சியை யாரோ வேணும்னு எப்படி சிக்க வச்சிருக்கா, இதில் ஏதோ தில்லு முள்ளு நடந்திருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்த கட்டமாக ஒரு புது எதிரி வந்து உருவாக்கிறான் ரத்தினாவனி ஒருத்தன் அப்படின்னு வந்து அவனுக்கு சோழியை முடிக்கணும், எங்கள் தங்கச்சிக்கு அப்படிப்பட்ட பழக்கம் கிடையாதுன்னு அவனுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவரை வெளுத்து வாங்கி உண்மையை வர வச்சுட்டாங்க. அதோட பார்த்தோன்னா இந்த வீரலட்சுமி வந்து நம்ம மாறனும் வீராவும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த பாருங்க, உங்களை தெரியாமல் நாங்கள் வந்து நீங்கள் தான் பணத்தை எடுத்தீங்கன்னு நினச்சிட்டோம். ஆனால் அந்த அதிகாரியே தில்லுமுள்ளு பண்ணி அவர் ஆட்டை போடுறதுக்கு போட்டுக்கிட்டு உங்கள் மேலே பழியை சுற்றிருக்காங்க. அதனால தான் உங்கள் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை உள்ளுக்க தள்ள இருந்தால் போச்சு. ஆனால் உங்கள் அண்ணன் உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல விசாரணை பண்ணி உங்கள் அண்ணன் வந்து உண்மையான வந்து குற்றவாளி அந்த ரத்ன அதிகாரியை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து நாங்கள் செய்த செயலுக்கு மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்கங்க நம்ம மாறனும் வீராவும்.